என்ன வெக்கமா? ம் ம்
நீங்க கண்ணை மூடுங்க.
ம் ம் ம்.
வேணாம் வேணாம், கிட்ட வராத, என்ன தொடாத, தொடாத, இது ரொம்ப தப்பு. வேணாம் வேணாம், கிட்ட வராத, கிட்ட வராத, கிட்ட வராத, மல்லிகா வேணாம் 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 மல்லிகா, எனக்கு வாழ்த்து விட கல்யாணம் ஆயிடுச்சு.
ராஜேஷ், ராஜேஷ் என்னாச்சு? ராஜேஷ் என்னாச்சு?
வேணாம் வேணாம், கிட்ட வராத, வேணாம் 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 மல்லிகா, மல்லிகா வேணாம் வேணாம், என்னை விட்டுடு.
ராஜேஷ், நான் மாலதி, மல்லிகா இல்ல. ராஜேஷ் என்ன ஆச்சு உங்களுக்கு? ராஜேஷ், ராஜேஷ் சொல்லுங்க.
ஐயோ மல்லிகா, எங்க வாழ்க்கையை கெடுத்துறாத மல்லிகா, எங்களை விட்டுடு மல்லிகா, சொன்னால வேணாம். ஐயோ வேணாம் மல்லிகா, வேணாம் மல்லிகா, மல்லிகா நம்ம பழகுனதெல்லாம் மறந்துடும் மல்லிகா, எங்களை விட்டுடு மல்லிகா, வேணாம் மல்லிகா, எனக்கு மாலதிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மல்லிகா, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், கிட்ட வராத, வேணாம், உன்னை நான் கெஞ்சி கேட்கிறேன், வேணாம் மல்லிகா, பிளீஸ் மல்லிகா, எங்களை வாழ விடு மல்லிகா, வேணாம் மல்லிகா, வேணாம் மல்லிகா, வேணாம் மல்லிகா, மல்லிகா வேணாம் மல்லிகா, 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 எங்களை விட்டுடு மல்லிகா, மல்லிகா, நாம தப்பு பண்ணதெல்லாம் உண்மைதான், ஆனா இப்ப நான் மாலதி கழுத்துல தாலி கட்டிட்டு மல்லிகா வேணாம் மல்லிகா, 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 எங்களை விட்டுடு மல்லிகா, மல்லிகா.
ராஜேஷ், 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 ராஜேஷ் உங்களுக்கு என்ன ஆச்சு? ராஜேஷ் என்ன ஆச்சுன்னு கேக்குறேன். என்ன ராஜேஷ் நடந்துச்சு? என்ன ஆச்சு ராஜேஷ்? ஐயோ, என்ன இதை எடுத்துட்டு வரேன். இந்தாங்க குடிங்க, குடிங்க ராஜேஷ்.
ப்ளீஸ் ரிலாக்ஸ் ஆகுங்க ராஜேஷ். ராஜேஷ், என்னாச்சு?
என்ன ஆச்சு மாலதி?
என்னாச்சு ராஜேஷ்? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க?
என்னாச்சு? எப்படி நடந்துக்கிட்ட?
என்னை தள்ளி விட்டுட்டு கிட்ட வராத மல்லிகா, கிட்ட வராத மல்லிகான்னு கத்துனீங்க.
மல்லிகான்னு பேரு சொன்னா?
ஆமா, நீங்க என்ன பார்த்து மல்லிகான்னு சொன்னீங்க. என்ன பிரச்சனை ராஜேஷ்? இப்ப எதுக்கு மல்லிகா பத்தி யோசிச்சீங்க? சொல்லுங்க ராஜேஷ், எனக்கு பயமா இருக்கு, சொல்லுங்க. கை கொடுங்க, பார்த்து பார்த்து மெதுவா வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உட்காருங்க, வாங்க மெதுவா வாங்க, இப்படி உட்காருங்க, மெதுவா மெதுவா உட்காருங்க. என்னாச்சு ராஜேஷ் சொல்லுங்க. என்னாச்சு ராஜேஷ்? என் கையில் இப்படி நடங்குது? சொல்லுங்க.
மாலதி, சாரி மாலதி,
என்ன
நான் எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும்? நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன் மாலதி.
மறைச்சு? என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க ராஜேஷ்? எதை மறைச்சீங்க சொல்லுங்க.
தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான் மாலதி. சாரி.
என்ன என்ன ராஜேஷ், என்ன தப்பு பண்ணீங்க? என்ன
மாலதி, உன் மனசு திடப்படுத்திக்கோ.
மனசு?
உன்னால தாங்க முடியாது மாலதி.
என்ன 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 ராஜேஷ், என்னென்னமோ சொல்றீங்க?
நீ தாங்க மாட்ட மாலதி. நான்
நீங்க
மல்லிகா கிராமத்துக்கு போயிருந்தப்போ
போயிருந்தப்போ
அங்கே
அங்க
என்ன நடந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட மறைச்சிட்டேன்.
என்ன என்ன நடந்துச்சு ராஜேஷ்?
தப்பு தான் மாலதி. நான் பண்ணது தப்பு தான்
ஐயோ, எனக்கு தலையை வெடிச்சிரும் போல இருக்கு. என்னதான் நடந்துச்சு? என்ன தப்பு?
Malathi. I love you Malathi, I love you. நீ கேட்க வேண்டாம், உன்னால் தாங்க முடியாது.
ப்ளீஸ் ராஜேஷ், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
நான் மல்லிகா கிராமத்துக்கு போயிருந்தப்போ ஒரு நாள் வீட்டில் யாருமே இல்லை. அப்போது நானும் மல்லிகாவும் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருந்தோம். அங்கே ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம்.
வேண்டாம் மாலதி, அதை கேட்டால் நீ தாங்க மாட்ட.
ஐயோ, நீங்களும் மல்லிகா மட்டும் சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
ரெண்டு பேர் மட்டும் இருந்தோமா, அப்போ
அப்போ
மல்லிகா எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா.
சாப்பாடு சாப்பாடு விட்டுட்டு அவ்வளவுதானே?
சாப்பாடு ஊட்டி விடும்போது
ஊட்டி விடும்போது சொல்லுங்க.
மல்லிகா சாப்பாடு ஊட்டி விடும்போது நான் மல்லிகா விரலை கடிச்சிட்டேனா.
விரலையா?
அப்போ மல்லிகா விரல்ல ரத்தம் வந்துச்சா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவளும் வலியில் கத்துனா. நான் உடனே அவ இப்படி விரலை எடுத்து பண்ணுனா
அப்புறம் சொல்லுங்க. அப்புறம்
அவ என்ன
உங்களை
கட்டி பிடிச்சிட்டா.
கட்டி பிடிச்சு
கட்டி பிடிச்சி எங்களுக்குள்ள
உங்களுக்குள்ள
தப்பு நடந்துருச்சு மாலதி.
தப்பு நடந்து போச்சு. உங்களுக்கெல்லாம் இந்த பூ ஒண்ணுதான் கேடு. அதெல்லாம் தப்பு மல்லிகா, வேண்டான்னு நீங்க சொல்லலையா?
சொன்னேன், கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் வேண்டாம், தப்புன்னு சொன்னேன். அதுக்கு மல்லிகா, நீங்களும் மாலதியும் கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணலையா, அப்படிதான் இதுவும் கேட்டா. அவ கேட்ட கேள்வி லாஜிக்கா சரியா இருந்துச்சா, அதான் நானும் தடுக்கலை. தப்பு நடந்துருச்சு. தப்பா மாலதி?
உங்க தம்பி ஊருக்கு வந்திருந்தப்போ என் சமையல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. அதான் நானே என் கையால செஞ்சேன். என் வீட்டுக்காரர் ராஜேஷ்க்கு நாட்டுக்கோழி குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். தாலி கட்டிட்டா போதுமா? நீ பொண்டாட்டி ஆயிடுவியா? உண்மையை சொன்னா நீ ராஜேஷ்க்கு வெப்பாட்டி, பொண்டாட்டி இல்ல.
என்னடி நடக்காத ஒன்று நடந்ததா சொல்லி என்னென்னலாம் பண்ண, அப்படிதான் இதுவும். மல்லிகா ஒன்றும் மாலதி இல்லை உன்ன மாதிரி நடந்துக்க. உனக்கு கண்ணீர்லாம் வருமா? அழு, நல்லா அழுடி. மாலதி, சாரி மாலதி, நீ லைட் ஆஃப் பண்ணிட்டு என்னை கட்டி பிடிச்சி நெத்தியில் முத்தம் கொடுக்க வந்தியா? அப்போ எனக்கு மல்லிகா என்னை கட்டி பிடிக்கிற மாதிரியே இருந்துச்சு. எனக்கு இது ஃபஸ்ட் டைம் நடந்தது இல்லையா, அதானே எனக்கு ஃபஸ்ட் டைமு. அதுதான் எனக்கு மறக்க முடியல.
அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமா?
ஆஹா, நமக்கு நடந்தது தான் ஃபஸ்ட் டைமு. ஆனால் அப்போது நான் போதையில் இருந்தேன்னா அதான் எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் மல்லிகா விஷயத்தில் நான் தெளிவாக இருந்தேன்னா அதான் எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. சாரி மாலதி.
ராஜேஷ், நான் கொஞ்சம் தனியா இருக்கணும், நீங்க போய் படுங்க.
அப்போ நம்ம சாந்தி முகூர்த்தம்?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க போய் படுங்கன்னு சொல்றேன்ல,
மாலதி
போங்க.
சரி, நான் போய் தூங்கவா? ஆ, சாரி.
சாரி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், போங்க.
சந்தோஷமான அந்த கிராமத்து நினைவுகள் ஒவ்வொரு நிமிஷமும் என் மனசில் பதிஞ்சிருக்கு. அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது, மறக்கவும் கூடாது.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.